ஹரே கிருஷ்ணா. மஹா மந்திர ஜபயோகா பாகம் ஐந்து, அத்தியாயம் ஏழு. மகாமந்திர ஜபயோகத்தில் மட்டுமே பொய் ஆணவம் விடுபடுகிறது. மகாமந்திர ஜபயோகம் செய்யும் பக்தன் எந்நிலையிலும் பகவானின் அடியாருக்கு அடியாராக செயல்படுவதால் அவன் தன்னுடைய பொய் ஆணவத்தை பகவானின் பக்தன் என்னும் உண்மை ஆணவமாக மாற்றி உயர்வடைகிறான். ஆணவத்தை உருவாக்கக்கூடிய எதற்கும் அவன் உரிமை கொண்டாடுவதில்லை. இதனையே சைதன்ய சரிதாமிருதம் இருபது புள்ளி நூற்றி எட்டில் கூறியபடி பக்தன் ஜீவனின் சுயரூபம் கிருஷ்ணரின் நித்தியதாசன் என்ற உண்மை நிலையில் செயல்படுவதால் அவனிடம் பொய் ஆணவம் ஒழிகிறது. மகாமந்திர ஜபயோகம் மனதின் அழுக்குகளை நீக்குகிறது. சைதன்ய மகாபிரபுவின் சிக்ஷாஷ்டகம் ஸ்லோகம் ஒன்று குறிப்பிடுவது போல் கிருஷ்ண சங்கீர்த்தனமானது மனதின் அழுக்குகளை மகா அக்னி போல் எரித்து அழிக்கிறது. சர்வ சக்தியும் பொருந்திய மகாமந்திர ஜபயோகம் செய்ய தடை ஏதும் இல்லை. சைதன்ய மகாபிரபுவின் சிக்ஷாஷ்டகம் ஸ்லோகம் ரெண்டு குறிப்பிடுவது போல் பகவானின் நாமம் சர்வ சக்தியும் பொருந்தியது. அதை கூறுவதற்கோ நினைப்பதற்கோ கால வரையறை இல்லை. கூப்பிடும் முன் வந்து கருணை செய்யவும் கடவுள் காத்திருக்கிறார். தொடர்ந்து ஜபயோகம் செய்ய தேவையான மனநிலை என்ன? சைதன்ய மகாபிரபுவின் சிஷ்டாஷ்டகம் ஸ்லோகம் மூன்றில் குறிப்பிடுவது போல் புல்லை காட்டிலும் பணிவாகவும் மரத்தை காட்டிலும் பொறுமையாகவும் மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்தும் தான் மரியாதை எதிர்பார்க்காமலும் இருக்கும் பொழுது சதா ஹரிநாம கீர்த்தனம் செய்ய முடியும். மகாமந்திர ஜபயோகத்தில் எதை எதை விலக்க வேண்டும், எதை நாடி நிற்க வேண்டும்? சைதன்ய மகாபிரபுவின் சிக்ஷாஷ்டகம் ஸ்லோகம் நாலில் குறிப்பிடுவது போல் தனம் ஜனம் சுந்தரியை விலக்கி எத்தனை பிறவி எடுத்தாலும் அனன்ய பக்தியை நாடி நிற்க வேண்டும். மகாமந்திர ஜபயோகம் செய்யும் மனோபாவம் என்ன? சைதன்ய மகாபிரபுவின் சிக்ஷாஷ்டகம் ஸ்லோகம் ஐந்தில் முதல் எட்டு வரை குறிப்பிடுவது போல் பகவானிடம் பிறவி பெருங்கடலில் இருந்து தன்னை மீட்டு அவருடைய திருவடிகளில் பாத தூசியாக வைத்துக் கொள்ள வேண்டுதல், கண்களில் தாரை தாரையாக நீர் வடிய, உதடுகள் நடுங்க, உடல் சிலிர்க்க பகவான் நாமம் கூற வேண்டும். பகவானை பிரிந்திருக்கும் ஒவ்வொரு நிமிடத்தையும் யுகமாகவும் பகவானை உணராத போது ஜெகத் சர்வத்தையும் சூன்யமாகவும் உணர வேண்டும். கிருஷ்ணர் நம்மை அனைத்து தரிசனம் தந்தாலும் இல்லாமல் துன்பப்படுத்தினாலும் தன்னுடைய பிராணநாதன் வேறு யாரும் இல்லை என்று உறுதியாக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. இந்த மந்திரத்தினை உச்சரித்து கேட்பதால் மனம் ஒரு நிலை பெறும் என ஸ்ரீல பிரபுபாதா கூறியிருக்கிறார். கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், குண்டலினி யோகம், அஷ்டசித்தி இவையெல்லாம் என்ன?
இவற்றையெல்லாம் விட மகாமந்திர ஜபயோகம் எப்படி சிறந்தது என்ற பலவிதமான கேள்விகளுக்கு பதிலளிக்கும் முயற்சியாக இந்த இரண்டாம் பாகம் துவங்குகிறது. எல்லா யோகங்களும் பக்தி யோகத்திற்கு கொண்டு செல்லும் படிகளே. கர்ம யோகத்தில் இருந்து பக்தி யோகம் வரையில் உள்ள வெவ்வேறு யோகங்கள் ஆன்ம உணர்விற்கான மிக நீண்ட பாதையாகும். பலன் நோக்காத கர்ம யோகமே இந்த ஆன்மீக பாதையின் முதல் படியாகும். அறிவிலும் தியாகத்திலும் கர்மயோகம் உயரும் போது அந்த நிலை ஞான யோகம் என்றழைக்கப்படுகிறது. பல்வேறு உடல்நிலை முறைகளால் இந்த ஞான யோகம் பரமாத்மாவின் மீதான தியானத்தில் உயர்வடைந்து மனம் பரமாத்மாவில் நிலை பெறும் பொழுது அந்த நிலை அஷ்டாங்க யோகம் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த அஷ்டாங்க யோகத்தையும் தாண்டி யோகி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை அறியும் நிலைக்கு உயரும் பொழுது ஆன்மீகத்தின் அந்த இறுதிப்படியே பக்தி யோகம் என்று அழைக்கப்படுகிறது. யோகியானவன் அவன் நிலை பெற்றிருக்கும் யோக நிலையை ஒட்டி கர்ம யோகி, ஞான யோகி, ராஜயோகி, ஹடயோகி என்ற பல பெயர்களால் அறியப்படுகிறான். இரண்டாம் பாகத்தில் முதலாவது அத்தியாயம் கர்ம யோகமும் ஜபயோகமும். கர்மம் புரிந்து கொள்வதற்கு கடினமானது. பகவத்கீதையில் நாலு புள்ளி பதினாறில் கூறுவது போல் அறிவுடையோரும் செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது என்று முடிவு செய்வதில் குழம்புகின்றனர் என்றும் பகவத்கீதை நாலு புள்ளி பதினேழில் செயலை புரிந்து கொள்வது கடினமானது, செய்யத்தக்கது என்பது என்ன, செய்யத்தகாதது என்பது என்ன, செயலின்மை என்பது என்ன என்பதை ஒருவர் தெளிவாக அறிய வேண்டும் என்றும் கூறுவது. கர்மயோகம், அதாவது செயல்களை யோகமாக செய்வது மிக மிக கடினமானது என்பதை உணர்த்துகிறது. கர்மயோகத்தை விட ஜபயோகம் உயர்வானதா? ஆம். நிஷ்காம கர்மா, அதாவது கடமைகளை செய்து பலன்களை பகவானுக்கு அர்ப்பணிப்பதானது சகாம கர்மா, அதாவது உலக ஆசைகள் அற்ற செயல்களை விட உயர்வானது. ஆயினும் நிஷ்காம கர்மாவில் செயல்களின் பலன்களே பகவானுக்கு அர்ப்பணிக்கப்படுவதால் அது மறைமுகமான பக்தி யோகமாகும். ஆனால் பகவான் நாமம் கூறும் பக்தி யோகத்தில் நேரடி பக்தி காரியங்களான பாடுதல், ஆடுதல், கேட்டல், நினைத்தல் என்று நேரடியாக பகவானுக்காக செயல்கள் அர்ப்பணிக்கப்படுவதால் இது கர்ம யோகத்தை விட உயர்வானதாகும். அத்தியாயம் இரண்டு, ஞான யோகமும் ஜபயோகமும். ஞான யோகம் கலியுகத்தில் மிக கடினமானது. ஸ்ரீமத் பாகவதம் ஒன்று புள்ளி ஒன்று புள்ளி பத்தில் கலியுகத்தில் மக்கள் மந்த புத்தி உள்ளவர்களாகவும் தவறான பாதையில் செலுத்தப்பட்டு பாக்கியமற்றவர்களாகவும் மேலும் குழப்பமானவர்களாகவும் உள்ளனர் என்று குறிப்பிடுகிறது. அதாவது கலியுகத்தில் உலக வாழ்க்கை அறிவை விருத்தி செய்து கொள்வதே கடினமாக இருக்கும் பொழுது ஞான மார்க்கத்தில் செல்வதை பற்றி நினைக்கவே வழியில்லை. ஞான மார்க்கத்திற்கு மிக உயர்ந்த தரமான குழப்பமற்ற புத்தியும் தெளிவான மனமும் வேண்டும். கலியுகத்தில் இவை சாத்தியமல்ல. மேலும் ஞான மார்க்கத்திற்கு வேண்டிய வேத ஞானத்தை தவறின்றி தரக்கூடிய தகுதியான குருவும் கலியுகத்தில் கிடைப்பது கடினம்.
ஞான யோகத்திலும் ஜப யோகம் உயர்வானதா? ஆம், ஞான யோகம் பக்தி யோகத்தின் ஒரு படியே. பகவத்கீதை ஏழு புள்ளி பத்தொன்பதில் பற்பல பிறவிகளுக்கு பின் ஞானியும் சர்வமும் வாசுதேவன் என்று சரணடைகிறான் என்று குறிப்பிடுவது ஞானி இறுதியில் வந்தடைய வேண்டிய இடம் பகவான் நாமம் கூறி பக்தி செய்வதே என்பதை உறுதிப்படுத்துகிறது. பிரம்மாவின் நான்கு குமாரர்களான சனகர், சனாதனர், சனந்தர், சனத்குமாரர் ஆகிய நால்வரும் நவயோகேந்திரர்களும் மற்றும் சுகரிஷியும் ஆரம்பத்தில் ஞான யோகிகளாக இருந்தனர். ஆனால் இறுதியில் பக்தி யோகிகளாக மாறி வாழ்வின் பரிபூரண நிலையை அடைந்தனர். ஆனால் பக்தி யோகிகள் ஞானிகளாக மாறிய வரலாறு இல்லை. ஞான யோகமானது பக்தி யோகத்திற்கு முந்தைய படியாகும். அத்தியாயம் மூன்று, அஷ்டாங்க யோகமும் ஜபயோகமும். அஷ்டாங்க யோகத்தை விட ஜபயோகம் சிறந்ததா? ஆம், சந்தேகத்திற்கு இடமின்றி அஷ்டாங்க யோகத்தினை விட பக்தி யோகமான ஜபயோகமே சிறந்தது. அஷ்டாங்க யோகம் என்றால் என்ன? அஷ்ட அங்கங்கள் அல்லது எட்டு படிகளை கொண்ட யோகம் அஷ்டாங்க யோகம் ஆகும். யோகி ஒவ்வொன்றாக கடக்க வேண்டிய அந்த எட்டு படிகள் யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகார, தாரண, தியான மற்றும் சமாதி என்பவை ஆகும். முதல் படியான யம என்பது சமுதாய பொது ஒழுங்கு ஆகும். இந்த அங்கம் அஹிம்சை, சத்தியம், அஷ்டேய திருடாமை, பிரம்மச்சரியம், அபரிகிரக சொந்தம் கொண்டாடாமை என்று ஐந்து ஒழுங்குகளை கொண்டது. இரண்டாவது படியான நியம என்பது தனி மனித ஒழுங்கு ஆகும். இந்த அங்கம் சௌசம் அதாவது தூய்மை, சந்தோஷம் அதாவது திருப்தி, தவம், ஸ்வாத்யாய அதாவது கல்வி, ஈஸ்வர பிரணிதான அதாவது பகவானிடம் சரணடைதல் என்ற ஐந்து ஒழுங்குகளை கொண்டது. மூன்றாவது படியான ஆசன என்பது அமரும் நிலை ஆகும். அதாவது யோகியானவன் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உதவும் வண்ணம் உடலை குறிப்பிட்ட நிலையில் இருக்க பயிற்சி செய்வதாகும். நான்காவது படியான பிராணாயாம என்பது சுவாச ஒழுங்குமுறைகளாகும். அதாவது முறையான சுவாச பயிற்சியால் ஆன்மீக சாதனைக்கு அதிமுக்கியமான பிராணா உயிர் சக்தியை உருவாக்குவதாகும். ஐந்தாவது படியான பிரத்யாகார என்பது புலன்களை புலநோக்கு பொருட்களில் இருந்து விலக்குதல் ஆகும். அதாவது புலன்களை புலன் விஷயங்களில் இருந்து விலக்கி யோகியானவன் ஆன்மீக சக்தி சிதறிவிடாமல் காக்கிறான். ஆறாவது படியான தாரண என்பது ஆழ்ந்த சிந்தனை ஆகும். அதாவது யோகியானவன் அடைய வேண்டிய ஆன்மீக குறிக்கோளை பற்றிய சிந்தனையில் ஆழ்வதாகும். ஏழாவது படியான தியானம் என்பது முற்றிலும் ஆழ்ந்த சிந்தனை ஆகும். அதாவது யோகியானவன் வேறு எந்த சிந்தனையுமின்றி அடைய வேண்டிய குறிக்கோளில் முற்றிலும் ஆழ்ந்து போகும் நிலையாகும். எட்டாவது படியான சமாதி என்பது அஷ்டாங்க யோகத்தின் இறுதி நிலை ஆகும். அதாவது யோகி அஷ்டாங்க யோகத்தின் குறிக்கோளை அடைதலாகும்.
ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் அஷ்டாங்க யோகத்தின் சிரமங்கள் யாவை என்பதை பற்றி வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.